மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
தல தோற சாமி வெறுப்பத்தாதடா.
ஊர் மேல ஊருக்கு அங்க ஒரு மாட்டு மாட்டி அங்க வந்தாங்க. ஓ கூடாது மாட்டானா ஓ பாவி புடிச்சு ஓ வித்தா காட்டியே காலம் தைக்கிற ஒரு ஜோயா ஜாஜான்னு.
வாய பாடுறா
கட் பண்ணா அப்புறம் வீடியோ வராது.
பொறுமையா சொன்னா எனக்கு தெரியும்.
அவன்
ஊர் மேல ஊர் போய் அங்க ஒரு மேல தங்கி தங்கி ஊர் ஊரா வித்த காட்டுறா இருக்கும். இந்த வரான் பாரு, யார் தெரியுமாமா? இந்த ஊர் தலைவர் கூத்தாரு புள்ள.
அண்ணா நான் யார் தெரியுமா?
உன் பேர் என்ன? உன் வீட்டுக்கார பேர் என்ன? உன் பேர் என்ன? What is your name, please? Tell me. Bloody nonsense. +2. Attempt pass.
அண்ணா ஆக்குமார்
பைத்தியக்காரன்.
சாதி அடி போயிட சாமி வெறுப்பத்தாத.
காக்குமார் சங்கமார் சம்மரிக்குமார் ருத்ரன் இப்படி சொல்லக்கூடிய மூர்த்திகள் முதல் மூர்த்தியாக விடக்கூடிய அந்த கைலாயமே கோயிலாக இருக்கக்கூடிய முக்கந்தாரி என்று சொல்லக்கூடிய பரம கடவுளுக்கு இரண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
நான் சைடில் போடா
ஆமா,
பெரியவர்,
அவர் தான் கணபதி. கணபதி கணபதி.
அதற்கு இளையவர்.
சப்ரமணி.
சரி, அந்த முருக பெருமானுக்கு மனைவியாக விடக்கூடிய இளைய மனைவி வள்ளிக்கண்ணு.
ஆச்சரிய அம்மா கும்பிட்டுங்கிறமா நானு மனுஷனும்
நீ அதுக்காக போன பாரு.
சாத்தியா
அது அந்த விளக்கத்தை சொல்ற வரைக்கும் சாமி அங்கிட்டு அப்படியே உடனே மாட்டாங்க பாடுறா ரூபத்தை.
என்னதான் பண்றதுன்னு தெரியல.
ஓ நாங்க ஏன் இந்த உருவெடுத்து வந்து கூட தெரியுமா?
வெளியே வந்த பிறகு கூட அடிச்சுங்க எங்க பாத்தியா? அவளை பின்னாடி வச்சிருக்கீங்க.
இந்த உலகத்துல தர்மம் தாங்கி விட்டது, அதர்மம் படம் எடுத்து ஆடுகிறது. அதற்காக கண்ட கார் கொண்டு இரண்டு அரக்கர்கள் என்ன செய்திருக்காங்க? அப்ப இருக்கிறாங்க பகவதிட்ட வரத்தை பெற்று தேவர் மூலம் சிறைப்பிடித்து வைத்திருக்காங்க.
ஆமா ஆமா,
அவர்கள் இருவர் உயிரையும் போக்கணும். அதனால பக்தனை தெரிவித்தாரு, ஓ நாம ஜோகி அவதாரம் சென்று உருவத்தை மாற்றி ஜோகி அவதார உருவத்தோட அங்கு சென்று இருவர் உயிரையும் போக்கணும்னு சொன்னாரு. அன்னுடைய வார்த்தை கேட்டு இப்ப நாங்க இப்படி வந்து கண்ணு.
தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்கணுமா?
ஓ எங்க சாமி எப்படி இருப்பா தெரியுமா?
ஆமா ஜோசிய, உங்க வீட்டுக்கார பாத்தியா? உங்க வீட்டுக்கார பாத்தியா? உங்க வீட்டுக்காரன் எப்படி இருப்பான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஓ அண்ணா, ஓ நான் சொன்னேன்ல, ஓ எங்க வீட்டுக்காரர் எங்க பேனான்னு உனக்கு தெரியுமா?
அடையாளம் சொன்னாதான் தெரியும். ஆமா, அவன் எங்க பேடுறானோ அவன் பின்னாடியே நான் போய் கிடக்குறான். எங்க போனாருன்னு கேளுமா. எங்க போனா நான் பாக்கல.
ஓ அவர் எப்படி இருப்பா தெரியுமா? ஓ இந்த ஜோய உருவத்துல ஓ நான் எப்படி இருக்கிறேன், ஓ அது போல அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
அடையாளத்தை சொல்லு. நல்லா பாக்குற.
ஆட்டுக்கிட கொம்பை போல அவதானுங்க அத்தானுங்க. ஆட்டுக்கிட கொம்பை போல அவதானுங்க அத்தானுங்க.
ஓ ஆட்டுக்கடா ஒரு செம்மறி ஆட்டுக்கடா கொம்பு எப்படி இருக்கா?
முறுக்குன்னு இருக்கும்.
ஓ அது போல முறுக்கி இருக்கா?
முறுக்கு மீச.
ஓ அவர் பார்த்தாண்ணா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அத தூரமா ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை மேல ஏறி நின்னு கூப்பிட்டு பாரு, எங்க இருந்தாலும் குடிக்கார பையன் மாதிரி இருக்கும், எங்க இருந்தாலும்.
ஓ மச்சான் மச்சான் மச்சான்.
ஏமா எப்படிமா கீரை?
நல்லா இருக்கிறேன்னா?
நல்லா இருக்குது. உன்னை எப்படி நான் கேட்ட கீரை கீரைன்னு எப்படி கீரைன்னு கேட்ட ரேட்டு கேட்டா நல்லா இருக்கிறேன். இவன் யாராமா?
உன்னை தாண்டறையா உன்னை தாண்டறையா உன்னை தாண்டறையா.
தாண்டாதமா ஏறி மெரி மெரி மெரி.
ஓ அண்ணா, ஓ அண்ணா, அது ஒரு பாறை கரையால இருக்குதே கருப்பா. ஓ அந்த பாறை மேல ஏறி.
ஏறி.
ஓ நான் கூப்பிடுறேன்.
நீ ஏறி படு, நான் கேட்க மாட்டேன். ஸ்ட்ராங்கான பாரு. பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் தான் வீக், வேற ஒண்ணு.
ஓ மச்சான் மச்சான் மச்சான்.
நல்லா நீ மெரிமா, அப்புறம் எந்த கொசம் வரான்.
ஏ அண்ணா, ஓ அந்த பாறை பொடிக்கி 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 ஆத்தனா.
அது ரொம்ப நாள் ஸ்ட்ராங். என்ன பாடுறாஜா? ஓ my God, இங்க பாரு யார் வீடு கிடக்குறான்னு.
50 ரூபாய் வச்சு
கைடு முண்டா
யாரு போட்டா?
ஏய் குடிக்கிற
ஓ மச்சான், ஓ ஓ மச்சான்,
ஏ மச்சான், வா, வா. மச்சான் அடிச்சு ரத்தம் வச்சு வருவாரு, அப்பா.
ஓ மச்சான், ஓ மச்சான், ஓ நான் பாப்புடி பாரு கண்ணா.
ஓ மஞ்சாரி.
ஓ வரக்கண்ணா, ஓ நீ தெரிஞ்சு வச்சுக்கலாம் நீ.
ஓ
ஓ நீ எங்க பேனா?
ஏ பேன் லாரி வந்துரும், என் கேள்வி போட்டு போடுவாங்க.
ஏ பாவாடா.
ஓ பஞ்சாதி எங்க போனேன்னு கேள்வி. ஓ கஞ்சி கொண்டாரு என்ன ராமா, கஞ்சி கொண்டாரு என்ன ராமா. ஏய் கஞ்சி எடுத்துன்னு வந்து எவ்வளவு நேரம்?
ஓ மண்ணா, ஓ சாமியோ,
என் முன்னாடி தூக்கி போட்டு நெருக்கிடும் போல அப்படியே. பஞ்சாதி ஊரை அடிச்சு ஓலையில போட்டு போடுவாங்க பாக்கலாம். ஓ மாடு மாச்சியா
ஓ மாடு போச்சோ, ஓ மாடு போச்சோ, ஓ மாடு போச்சோ,
வாய் கண்ணு போற எங்கடா இருக்கிறீங்க உள்ள? என் அடிச்சு சால வாயில போட்டு போறாங்களே.
ஓ மானம் போச்சோ, மானம் போச்சோ.
அடிச்சு எனக்கு கீழே தள்ளிட்டு மானம் போச்சா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.